Hi friends, how are you all? Welcome to my channel Padmavathi Art Food and Life. Happy Women's Day all my lovely, beautiful, strongest ladies. இந்த மகளிர் தினத்தில் என்னுடைய பெண்ணினை பற்றின என்னுடைய கவிதை வரிகள். பெண் சக்தி, பெண் நீர், பெண் நெருப்பு, பெண் காற்று, பெண் ஆகாயம், பெண் நிலம். பஞ்சபூதங்களாய் பேசும் தெய்வமாய், அன்னையாய், அறிவின் பிறப்பிடமாய், ஆனந்த பூங்காற்றாய், உயிர் கொடுக்கும் ஓர் உயிராய் உனை படைத்தான் ஆண்டவன். பெண்ணே, ஆக்கவும் முடியும் உன்னால், அழிக்கவும் முடியும் உன்னால். ஆக்கும் பணியில் உனை நிறுத்தி, அறிவால் உலகை வழிநடத்தி, அஞ்சாமல் உன்னை நெருங்கும் பேரிடர்களை துச்சமென பந்தாடி, அனைத்து பணிகளிலும் வேரூன்றி, அடிமை வாழ்வதனை வேரறுத்து, பண்பாட்டின் பிறப்பிடமாய், பாசத்தின் இருப்பிடமாய் இவ்வுலகை வழிநடத்து. வாழ்க பெண்ணினம், வளர்க வளமுடன். நன்றி.